டே டூவோட ஃபர்ஸ்ட் அண்டு டோர்னமெண்ட்டோட third pool decider match Karamba Viduthi versus.
Umesh
So எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
அன்னை சாப்பிட்டுட்டு வா.
இங்கே
இன்னைய டேவோட ஃபஸ்ட்டு செகண்ட் ரவுண்ட் மேட்ச் யாராக இருக்கு பார்த்தீங்கன்னா ரோஹித் சிசி வர்சஸ் கரம்ப விடுதி. இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலரை யூஸ் பண்ணணும்.
நடுவர்களே, ஆட்டத்தை விரைவுபடுத்துங்கள்.
ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் வேந்தன், நான் ஸ்ட்ரைக்கில் துரை.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Bharathi. First over first one leg side திருப்பி அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி.
பவர் பிளேங்கிற நாலாயிரமா
ஒன்று இரண்டிற்கான முயற்சி. அங்கே ஒரு இளம் தடுப்பாளர் சேகரிக்கப்பட்டு
லாங் ஆன்லேருந்து ஃபீல்டர் வந்து எடுத்திருக்காரு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஒரு ரெண்டு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க ரோஹித் சிசி.
இரண்டு ஓட்டங்கள்.
லோட்டஸாக வாங்கி அடிச்சிருக்காருங்க லெக் திசையில்.
நல்லதொரு அடி. ஆறா நான்கா?
நான்கு one bounce boundary. First ball ஒரு டூ, ரெண்டாவது பால் பவுண்ட்ரின்னு ரெண்டு பாலுக்கு ஆறு ரன் குயிக் எடுத்து வந்துட்டார் Vendhan.
நான்கு ஓட்டங்கள். இவர் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர்.
Good start. Next one
நல்லதொரு அடி.
long on திசையில் அடிச்சிருக்காரு. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
நான்கு.
பேக் டு பேக் பவுண்ட்ரிஸ் அடிக்கிறாருங்க வேந்தன்.
இவர் ஒரு சிறந்த மட்டை.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை.
நல்லதொரு பந்து வீச்சு.
கரெக்டாக ஒயிட் யாக்கரில் போட்டிருக்காரு. Dot ball.
நடுவர் தலைசாய்.
Fifth one மீண்டும் ஃபுல் டாஸ் லெக் திசையில் மடக்கி மடக்கி அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி.
கரெக்டாக அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார்.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
நல்ல ஸ்டாப். பவர் பிளே ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி. Classical shot. One bounce, two bounce, three bounce,
fielder ஓடிக்கிட்டு இருக்காங்க. Fielding miss fielding மிஸ்ல இங்கே நாலே போயிடுச்சுங்க.
four bounce, boundary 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 boundary.
கடைசி வரைக்கும் பாலுக்கு போனார், ஆனால் பாலை பிடிக்கல. பவர் பிளே ஓவர் முடிஞ்ச மேலே பதினாறுன்னு அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. செகண்ட் ஓவர் போட இங்கே பிரபு இன்னொரு சர்க்கிள் நாலு பேரோட ஸ்ட்ரைக்கில் துரை குறுக்க கொடுத்துருக்காருங்க.
நல்லதொரு அடி.
கரெக்டாக இங்கே ஒரு ஃபீல்டிங் செட் பண்ணியிருக்காங்க.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
சின்ன ஒரு பம்பிள், சின்ன பம்பில் ரெண்டாக மாற்றிட்டாங்க.
தடுப்பாளரின் கவனக்குறைவால்
Good running. Next one low full toss கவர்ஸ்லாம் ஏந்திருக்காருங்க.
நல்லதொரு அடி.
அங்கே ஃபீல்டரே இல்லை.
One bounce, two bounce, boundary boundary boundary.
One bounce two bounce boundary போயிடுச்சு. full toss பாலாக கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு துரை. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஷாட்டுங்க.
நல்லதொரு அடி.
ஆறா கண்டிப்பாக கிளியர் பண்ணி வச்சுங்க.
மிக தூரம் அடிக்கப்பட்ட ஆறு.
போன பால் பவுண்ட்ரி, இந்த பால் ஆறுன்னு குயிக்காக பத்து ரன் கொண்டு வந்துட்டார் துரை. நெக்ஸ்ட் ஒன் அழகாக கட் பண்ணியிருக்காருங்க பின்னாடி.
நல்லதொரு பேட்டிங். ஒன்று இரண்டுக்கான முயற்சி.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன்.
நான்கு ஆகுமா?
போயிடுச்சுங்க.
தடுப்பாளர் விரைந்து செல்கிறார்.
கரெக்டாக பாலை பார்த்து ஜஸ்ட்டு டைம் தாங்க பண்ணாப்புல.
நான்கு. நல்லதொரு பேட்டிங் துறை அவர்களிடமிருந்து.
நாலு பேர். லாஸ்ட் ஒன் மோர் பால். இப்போ ஸ்ட்ரைக்கில் வேந்தன் மீண்டும் கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி. ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
கண்டிப்பாக அங்கே ஃபீல்டர் இருக்கார். Good stop.
அங்கே ஒரு நல்லதொரு தடுப்பு.
ஒரு ரனோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. தேர்ட் ஓவர் போட தினேஷ், ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் குறுக்கா கொடுத்துருக்காருங்க மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு அடி. ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
டூ பவுன்ஸ்.
அங்கே ஒரு நல்ல தடுப்பு.
நல்லது ஒரு ஃபீல்டிங். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை.
நல்லதொரு பேட்டிங்.
பேட்டில் பட்டுருச்சுங்க.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
கண்டிப்பாக இங்கே நாலு போயிருன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் வந்துக்கிட்டு இருக்காரு.
அங்கே ஒரு நல்ல தடுப்பாக தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
குட் ஸ்டாப்புங்க. கடைசி மினிட்ல வந்து தேக்கப்பட்டார். ஓட்டங்கள் பவுண்டரி போயிடுச்சுன்னு பேட்ஸ்மேன் நின்றுட்டாங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் கடைசி நிமிஷத்தில் வந்து தேக்கினதுனால ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்காங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு அடி.
கொடுக்க பார்த்தாரு. க பேட்டில் கரெக்டாக மீட் ஆகலை.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
நல்லது ஒரு ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுப்பு.
Next one good length ball கரெக்டாக. லாஸ்ட் ஒன் மோர் பால். ஸ்கூப்புக்கான ஒரு ட்ரை.
நல்லதொரு பேட்டிங்.
குட் கேட்சுங்க. நல்லது ஒரு கேட்ச்.
கேட்ச். நான்காவது ஓவரை வீச வந்துள்ளார் விக்கி.
மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ரோஹித் சிசி முப்பத்தி ஒம்பது ரன் ஆடிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட இங்கே விக்கி. ஸ்ட்ரைக்கில் துரை. ரிவர்ஸுக்கான ஒரு ட்ரை.
நடுவரின் கவனத்திற்கு
பேட்டில் மீட் ஆகலை. Dot ball.
Dot ball.
Next one கவர்ஸில் ஏந்திருக்காரு.
நல்லதொரு அடி.
அங்கே கேட்ச் மிஸ்ஸுங்க.
அங்கே கேட்ச் மிஸ்.
துரைக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது. இங்கே ரெண்டு ரன் ஓடி எடுக்கிறாங்க. கரெக்டாக வச்ச ஃபீல்டருக்கு பால் போட்டார்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஆனால் நெக்ஸ்ட் ஒன் நேராக ஹைட்டு போயிருக்கு.
ஒன்று.
டிஸ்டன்ஸ் இருக்கா? ஃபீல்டர் பால் கீழே வந்துட்டார். மீண்டும் ஒரு கேட்ச் ட்ராப்புங்க.
மீண்டும் ஒரு கேட்ச் Drop.
Back to back catch drop பண்ணுறாங்க துரைக்கு.
மீண்டும் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் நேராக தூக்கி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
மீண்டும் ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆறு ஆறு.
ஆறுங்க. பேக் டு பேக் ரெண்டு கேட்சை மிஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்த பால் இங்கே ஆறாக மாறி இருக்கு.
மிக சிறந்ததொரு அடி.
Next one batsman அந்த ரோசன் இப்போ ஸ்ட்ரைக்கில். Last one more ball.
நல்லதொரு அடி.
Long on திசையில் அடிச்சிருக்காரு. ஒரு ரன்னுங்க. நல்லது ஒரு பவுலிங். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துச்சு.
நடுவரின் கவனத்திற்கு
அதை ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. நல்லது ஒரு ரன்னிங். நாலு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ரோஹித் சிசி ஐம்பத்தி ஒரு ரன் ஆடிருக்காங்க. நல்லது ஒரு பேட்டிங்னே சொல்லலாம். இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போட தினேஷ், ஸ்ட்ரைக்கில் துரை.
நடுவரின் கவனத்திற்கு
Dot ball. Second one போன பால் போல்டுக்கு மேலே வந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு.
இந்த பால் கொண்டாந்து கரெக்டாக தூரில் அடிச்சிருக்காங்க சொல்லலாம்.
போல்டு என்ற முறையில் வெளியேறுகிறார் துரை.
போல்ட்.
அவரது இடத்தை நிரப்ப
கண்டிப்பாக துரை நல்லது ஒரு பேட்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆடி கொடுத்துட்டு அவர் எந்த வேலைக்கு வந்தாரோ அந்த வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு விக்கெட்டில் வந்து வெளியே போகிறார் துரை.
நீர்பழனி கார்த்திக்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே நீர்பழனி கார்த்திக்.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்லது டாட் பாலுங்க. டெத் ஓவர் இங்கே சூப்பராக போட்டுட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு போட்ட மூணு பாலையும் டாட் பாலை வீசியிருக்காருங்க.
மூன்று பந்துகளையும் டாட் பாலாக மாற்றியுள்ளார்.
நல்லது ஒரு பவுலிங். காலையிலேருந்து சரியான வெயில், அப்படியே கிளைமேட்டு ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் ஜஸ்ட் மிஸ்.
நல்லதொரு அடி. அங்கே ஒரு கேட்ச் நினைத்தது.
ஃபீல்டரை பீட் பண்ணால் கண்டிப்பாக நாலு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
நல்லதொரு பேட்டிங் நீர்பழனி கார்த்திக் அவர்களிடமிருந்து.
தப்பான ஒரு ஃபுல் டாஸ் பால் பாடி லைனில் போட்டார். பவுண்டரியை மாற்றிட்டார் கார்த்திக். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பாலுங்க.
நடுவர் தலை சாய்க்க மறுக்க dot ball.
Back to back dot balls. Death ஓவரை நல்லா போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஒரு பவுண்டரி விட்டு கொடுத்து அஞ்சு பால் போட்டு நாலு ரன் மட்டும் விட்டு கொடுத்து சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காருங்க பவுலர். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். மீண்டும் டாட் பாலுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஃபிஃப்த் ஓவர் இங்கே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு தினேஷ். நல்லது ஒரு கம்பேக்.
சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தியுள்ளார் இந்த பந்து வீச்சாளர்.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியுது.
விக்கெட்.
காலையிலேருந்து செம்ம வெயில், அப்படியே டோட்டலாக இப்போ கிளைமேட்டை மாதிரி சின்ன சின்ன தூறல் விழ ஆரம்பிக்குது.
புதுநகர் அணியினர் விரைவாக கமிட்டி நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பேலன்ஸிங் இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, நடத்தி முடிச்சிருவாங்களான்னு தெரில கமிட்டி.
புதுநகர் அணியினர் கமிட்டியை நோக்கி விரைவாக.
ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க, ஐம்பத்தி எட்டு.
இன்று பிறந்தநாள் விழா காணும் ஆறு அண்ணன்
பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸோ கரம்பவிடுதியில் நல்ல பேட்டிங் லைனப்பு, அவங்களோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஜூனே பேட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பக்கமும் நல்ல பவுலர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீரமணி அண்ணன் அவருக்கு கமிட்டியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. கரம்ப விடுதிக்காக ஓனி பேட்ஸ்மேனாக கரம்ப விடுதி பிரபு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிங்கோ எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பிங்கோ. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நின்ன இடத்துலேருந்து தெளிவாக ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் பவுண்ட்ரியை மாற்றி கொடுத்துருக்காரு Prabhu. Third one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு ஷாட்,
அங்கே ஃபீல்டர் இருக்கார் ரோஷன், விரட்டி போயிடுவார்னு நினைக்கிறேன் பாலுக்கு. நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அங்கே நல்லதொரு தடுப்பு,
ரெண்டாவது ரன் ஓடுறாங்களா? கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நல்லா come back from Bingo.
நல்லதொரு பந்து வீச்சு,
Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் எடுத்து வந்து காலே போட்டான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு பிங்கோ அவர்களிடமிருந்து
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பேட்ஸ்மேன் மேலே போடலன்னா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருக்கும். Dot ball. Last one more ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு.
அங்கே ஃபீல்டரே இல்லை, பால் போயிடுறாரா. மிட் விக்கெட்லேருந்து விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நான்கு ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ரெண்டு பவுண்ட்ரி ஒரு ரெண்டுன்னு பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காங்க கரம்ப விடுதி.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி
செகண்ட் ஓவர் பட நீர்பழனி கார்த்தி ஸ்ட்ரைக்கில் விக்கி. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நல்லதொரு பந்து வீச்சு.
பிடிச்சிட்டாரா?
அங்கே ஒரு கீப்பரால் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
பின்னாடியே வந்தார், ஸ்லிப் ஆயிட்டாரு. அதன் காரணமாக பிடிக்க முடியல. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை.
போல்டு.
ரெண்டு ஸ்டம்புக்குள்ளே பூந்து வந்திருக்கு.
நான் கூறியது போலவே இவர் ஒரு தலை சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை
விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் முருகன் போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிள் ஆடினார் ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க.
சிறப்பான பந்து வீச்சு.
தெளிவாக போட்டிருக்காரு கார்த்தி.
இவர் ஒரு சிறந்த பந்து வீச்சு.
Dot ball. Next one battle நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் கீப்பர் அருண் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட். இவர் ஒரு தலை சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்.
இந்த ஓவரில் எடுத்து கொடுத்துருக்காரு. ரெண்டு விக்கெட்டுமே எங்கள் நீர்பழனி கார்த்திக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் பட்டிருக்கு.
சிறப்பான பந்து வீச்சு.
சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, கேட்சிற்கான வாய்ப்பு.
ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா அங்கே ஃபீல்டர் போட்டாருங்க அங்கே வேந்தன்.
விக்கெட்.
நல்ல டேக்கன். மூணாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. மூணு பேட்ஸ்மேனோட விக்கெட்டுமே இங்கே கார்த்தி எடுத்து இந்த ஓவரை விக்கெட் எடுத்திருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவு நிலையில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு பதினோரு. இதோ
ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்ட பால் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, கேட்சுக்கான வாய்ப்பு.
கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? போட்டாருங்க அங்கே கார்த்தி.
கண்டிப்பாக விக்கெட் தான்.
அகைன் ஒரு விக்கெட், நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. கடந்த ஏழு பந்தில் நாலு விக்கெட் எடுத்திருக்காங்க.
இதோ அடுத்த மட்டை வீச்சாளர் விரை
இதனோட செகண்ட் ஒன் அப் டு யாக்கர் வித்தே கொடுக்காத பந்து.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
கேப்பில் போயிருக்கு. ரோசன் பீலர் விரட்டி வந்துட்டு இருக்காரு. அதிகபட்ச single.
அங்கே ஒரு சிறந்த
Third one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு.
அங்கே ரோசன் பீலர் கேட்ச் எடுத்துடுறாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி வந்து ஸ்டாப் பண்ண மட்டும் தான் முடிஞ்சுச்சு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் Miss செய்யப்பட்டு
single. ஃபோர்த் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
கண்டினியூஸாக மூணாவது பந்து அவர்கிட்டே போகுதுன்னு சொல்லலாம். அகெயின் ஒரு சிங்கிள்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் ஒயிட்.
சிறப்பான பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு.
அடுத்த பந்து சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டாஸ்,
ஸ்லோயர் முறையில் போட்ட போடப்பட்ட பந்து.
இதுவும் சிங்கிள். சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்களில்
மூணு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிக்கணும்.
நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் பெற்றால்
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட இங்கே நீர்பழனி கார்த்திக் ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில இங்கே கார்த்தி அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க.
கரம்பு விடுதி அணியினர் வெற்றி பெற வெற்றி பெறலாம். அதை தடுத்து ஆடினால் ரோஹித் சிசி அணியினர் வெற்றி பெறலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையா அகெயின் ஒரு பந்து ரோசனுக்கு
நல்லதொரு பந்து வீச்சு, சிறந்த
சிங்கிள். ஸ்லோயர் ஃபுல் டாஸ் தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காரு.
ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க இங்கே கேட்சை.
கேட்ச். இவர்
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் சிவா பிகின் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. இன்னொரு பக்கமாக போயிருக்கு.
நல்லதொரு பேட்டிங்,
ரெண்டு ஃபீல்டர் ஏமாந்துட்டாங்களா? அதுக்கப்புறம் ரோசன் அவர்கிட்ட போகிற ஏழு எட்டு பந்து போயிருக்குங்க மொத்தமாக இந்த இன்னிங்ஸில் அவர்கிட்ட.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி,
நல்ல பேக்கப். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், இதுவும் சிங்கிளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பவுலிங்,
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. Half cutter variation, dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு,
Last one more inside edge ஆகி வந்துச்சு. அங்கே பின்னாடி இந்த துரை பாலை ஸ்டாப் பண்ண சிவா நோ சொல்லிட்டாரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு கார்த்திக் அவர்களிடமிருந்து.
அடுத்த ஓவர் சைக்கிள் தக்க வைக்க நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதோட நாலு ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சாவது ஓவர் போட ரெண்டு போட்டி துரையா குணால்னு பார்த்தா குணால் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் நானே போட்டுறேங்கிற மாதிரி வந்துட்டாரு அந்த டீமோட கேப்டன்.
நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு
லாஸ்ட் ஓவர் போட குணால் ஃபர்ஸ்ட் பாலே ஒயிடுக்கு வாய்ப்பா ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் அடுத்து வந்து காலிலே போட்டான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ரெண்டு ஓட மாட்டாங்க. Dot ball. Second one உடச்சு போட்ட பால் ஏமாந்துட்டாருங்க. அகெயின் ஒரு ஸ்லோயர் பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு இன்சைட் ஆகி வந்துச்சு.
விக்கெட்.
கீப்பர் புடிச்சிட்டாரு. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா
நல்லதொரு பந்து வீச்சு குணால் அவர்களிடமிருந்து.
ரெண்டும் ஒன்ல டாட் பால். பாலோட fifth one wide. Fifth one சுவிட்சுக்கான try, பேட்ஸ்மேனுக்கும் படலை, கீப்பரும் பிடிக்கல.
நல்லதொரு பந்து வீச்சு,
Dot ball. Last one more slower Bingo கேட்சை பிடிச்சிடுறாரா? இல்லைங்க, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ரோஹித் பீஸ் அணியினர் வெற்றி வாகை சூடினர்.
ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ரோஹித் சிசி மூணாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
கொட்டு குச்சாவடி அணியினர் தங்களது தடுப்பு.